Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். காலையில எந்திரிச்ச உடனே ஒரு மகிழ்ச்சியான செய்தி. The Academy, we are proud to announce our newly invited members to the Academy அப்படின்னு அகாடமி, அதாவது ஆஸ்கார் அவார்டு கமிட்டி, அவங்க வந்து twenty class of twenty twenty ஃபைவ்க்கு வந்து அஹ், உலகநாயகன் Kamalhaasan அவர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த எவ்ரி இயர் இது நடக்கும், அஹ், ஓ- ஆஸ்கார் அவார்டு விருது வழங்கும் விழா நடக்கும். அதுக்கு வந்து ஓட்டு போடுவாங்க. ஸோ அந்த மெம்பர்ஸ் தான் ஓட்டு போடணும். அந்த மெம்பர்ஸ் ஒன் ஆஃப் the மெம்பராக இந்தியாவிலிருந்து Kamalhaasan அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஃபைவ் தேர்ட்டி ஃபோர் மெம்பர்ஸை சூஸ் பண்ணியிருக்காங்க. புதுசா நியூலி எலெக்டட் மெம்பர்ஸ், புதுதா ஆட்களை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. New Academy members class of twenty twenty five. We are proud to announce our newly invited members to the Academy. Meet the class of twenty twenty five. அதுல வந்து பல்வேறு தரப்பான ஆட்கள், நடிகர்கள், ஆஹ் நிறைய டைரக்டர்ஸ், அனிமேஷன் கிரியேட்டர்ஸ், இந்த மாதிரி வெவ்வேறு கேட்டகரியில சூஸ் பண்ணுவாங்க. அப்படி வந்து Kamalhaasan சூஸ் பண்ணியிருக்காங்க. Kamalhaasan ஆஹ் என்னன்னா ரெண்டு இது, அஹ் Kamalhaasan விக்ரம் நாயகன் ஆஹ் அப்படி போட்டிருக்காங்க. ஆக்டர் அதுல வந்து போட்டிருக்காங்க. Members of the Academy of Motion Pictures Arts and Science primarily vote for the nominee and winners of the annual Academy Awards. யூஸ்வலா நம்ம வந்து வருடா வருடம் அஹ், நம்ம ஆஸ்கார் விருது வழங்கும் விழா பார்ப்போம். அந்த விழால வந்து விருது வழங்குறாங்கல்ல, அதுக்கு வந்து ஓட்டு போடக்கூடிய அந்த தகுதி வந்து Kamalhaasan உக்கு இப்ப இருக்கு. அஹ் எந்த படம் பெஸ்ட் பிலிமு, நிறைய கேட்டகரி இருக்குல்ல. அஹ் வருடா வருடம் பிப்ரவரி மாசம் நடக்கும் அது. அதுல வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இப்ப டிசம்பர் முப்பத்தொன்னு வரைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான படங்கள், அதுக்கப்புறம் அதுல வந்து ஓட்டு போட்டு சூஸ் பண்ணணும். அந்த தகுதி வந்து இப்ப Kamalhaasan உக்கு இருக்கு. ஏன்னா அவர் இப்ப மெம்பரா சூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து எப்பவோ கிடைச்சிருக்கணும், இது ரொம்ப லேட்டா கிடைச்சிருக்கு. ஏன்னா அவர் வந்து அவருடைய படங்கள் தான் இந்தியால இருந்து அதிக முறை ஆஸ்கார் கதவை தட்டி இருக்கு. ஆனா ஆஸ்கார் வாங்கல. ஸோ அவருக்கு வந்து இந்த கௌரவம் முன்னாடியே வழங்கப்பட்டிருக்கணும். பட் இருந்தாலும் பெட்டர் லேட் தென் நெவர் அப்படின்னு நம்ம வந்து இதை வந்து சந்தோஷமா, இது ஒரு கௌரவம் தானே, ஒரு இப்பவாவது கிடைச்சதே அப்படின்னு நம்ம வந்து மகிழ்ச்சியாக ஒரு சினிமா ரசிகனாகவும் ஒரு Kamal ரசிகனாகவும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு தருணமா தான் இது அமைஞ்சிருக்கு. டாம் குரூஸுக்கு வந்து கௌரவ ஆஸ்கார் விருது கொடுக்க போறாங்க, ஹானரரி ஆஸ்கார் அவார்டு. அந்த மாதிரி சினிமா துறைக்கு Kamalhaasan உடைய பங்களிப்புக்காக அவருக்கு வந்து கௌரவ ஆஸ்கார் விருது வழங்கலாம். அது வந்து அஹ், விரைவிலேயே வழங்கினால் சந்தோஷம், சீக்கிரமா கொடுத்தா நல்லது. ஏன்னா இஸ் கான்ட்ரிபியூஷன்ங்கிறது வந்து அளப்பரியது. அந்த மாதிரியான ஒரு கலைஞனுக்கு வந்து கௌரவ ஆஸ்கார் ஆஃப்டர் சத்யஜித் ரே அஹ், இந்தியால இருந்து ஒரு கௌரவ ஆஸ்கார் விருது அஹ், Kamalhaasan உக்கு கொடுத்தா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்.
சித்தார்த், சரத்குமார், தேவயானி ஆஹ் இவங்கெல்லாம் நடிச்சிருக்கக்கூடிய படம் வந்து த்ரீ பிஹெச்கே. ஸோ மூணு பெட்ரூமோட ஒரு வீடு கட்டணுங்கிறது தான் ஒரு ஒரு மிடில் கிளாஸ்ல உள்ளவங்களுடைய ஒரு பெரிய கனவு. அதை டார்கெட் பண்ணி ஒரு அருமையான ட்ரெய்லரு, ரொம்ப எமோஷ்னலா இருந்தது. பல டயலாக் வந்து சூப்பராக இருந்தது. ஆஹ் அந்த மிடில் கிளாஸ் அந்த மைண்ட் செட்டை வந்து பிரதிபலிக்கிற மாதிரியான வசனங்கள், காட்சி அமைப்பு, அந்த தோற்றங்கள்லையுமே நல்ல டிஏஜிங்லாம் பண்ணி பல்வேறு தோற்றத்துல சூப்பரா காமிச்சிருக்காங்க. அது சித்தார்த்தா இருக்கட்டும், சரத்குமாரா இருக்கட்டும், எல்லாமே பிரமாதமா இருக்கு. இதுல ஒரு பேட்டி எடுத்தாரு நம்ம, இது அவசியம் பார்க்கணும்னு தோணுது இந்த படம். ஆஹ் ஜூலை நாலு ரிலீஸ். கே எஸ் ரவிக்குமார் அந்த டீமை பேட்டி எடுத்தாரு. அதுல ஒவ்வொருத்தரோட வீட்டை பத்தி கேட்டார், நீங்க முதல்ல வீடு எப்ப வாங்குனீங்க என்னன்னு. அதுல வந்து ரவிக்குமார் பெரிய பணக்கார வீட்டுக்காரரு, அவங்களுக்கெல்லாம் வீடெல்லாம் இருக்கு, இருந்தாலும் அவர் சொந்தமா ஒரு வீடு சம்பாதிச்சு வாங்கினது அப்படின்னா அவருக்கு வந்து படையப்பால அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் சம்பளம். அந்த அறுபது அறுபது லட்ச ரூபாய் சம்பளம், பணம் முடியிறப்போ ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்களாம். அந்த அறுபத்தஞ்சு லட்ச ரூபாயில ஒரு லேண்ட் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து Kamalhaasan என்ன சொல்லியிருக்காரு, தெனாலி படம் எடுக்கும் பொழுது வேற யாரும் ப்ரொடியூஸ் பண்ண வேண்டாம், நீங்களே ப்ரொடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு Kamal சொன்ன உடனே அவர் ப்ரொடியூசர் ஆயிட்டாரு. தெனாலி படத்துல அவருக்கு மூணு கோடி ரூபாய் லாபம் வந்திருக்கு. அந்த மூணு கோடி ரூபாய்க்கு அந்த வீட்டை கட்டியிருக்காரு. லேண்ட் வந்து படையப்பால வாங்கினது, வீடு வந்து தெனாலியில கிடைச்ச மூணு கோடி ரூபாய் லாபத்துல கட்டினது. அதை வந்து அவர் சந்தோஷமா சொன்னாரு தன்னுடைய பேட்டியில. சோ அதுதான், ஏன்னா என்னதான் அவர் பணக்கார வீட்டு பையனா இருந்தாலும் அப்பா வீடு கொடுத்திருந்தாலும் இது வந்து சொந்தமா சம்பாதிச்சு வாங்குறதுங்கிறது அது ஒரு சந்தோஷம் தானே. அதை வந்து அவர் சொல்லியிருந்தாரு. மத்தவங்க எல்லாருமே அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொன்னாங்க. சித்தார்த் இப்பதான் வீடு வாங்கியிருக்கிறான் லேட்டஸ்டா, போன மாசம் தான். தமிழ் சினிமால முத முதல்ல ஒரு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினது அப்படின்னு பார்த்தோம்னா Kamalhaasan தான். அது வந்து நம்மவர் படத்துக்காக சந்தமாமா விஜய கம்பைன்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல ஒரு கோடி கொடுத்தாங்க. First Indian actor to receive salary of one crore for a single film. This milestone was achieved in nineteen ninety four. He earned his salary for his work in multiple films during the period, including Mahanadi and Nammavar அப்படின்னு இன்னொரு செய்தியில வந்திருக்கு. ஏன்னா இது வந்து நம்மவர் நம்மவர் படத்துக்கு வந்து ஒரு கோடி ரூபாங்கிறது பெரிய சேலரி. அந்த காலகட்டம் லட்சத்துல தான் வாங்கிட்டு இருந்தாங்க. தளபதி படத்துக்கு வந்து ரஜினிக்கு நாற்பத்தஞ்சு லட்சமோ நாற்பது லட்சமோ சம்பளம். ஸோ இந்த மாதிரி லட்சங்கள்ல தான் வந்துகிட்டு இருந்த காலகட்டம் தொண்ணூறு தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தி நாலுல ஒரு கோடி அப்படிங்கிறது வந்து பெரிய சம்பளம் அந்த காலகட்டத்துல. ஏன்னா படத்தோட பட்ஜெட்டு இருபது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் அப்படிதான் இருக்கும். பெரிய நடிகர்கள் படங்கள் தான் கோடியில இருக்கும். ஆஹ் எண்பத்தாறுல விக்ரம் முத முதல்ல ஒரு கோடி ரூபா பட்ஜெட்ல, ஒரு கோடிக்கு மேல பட்ஜெட்ல Kamal எடுத்தாரு. அதுக்கு முன்னாடி எல்லாம் லட்சங்கள்ல தான் வரும், ஐம்பது லட்சம் நாற்பது லட்சம். அதாவது எப்படின்னா forty days forty rolls forty lakhs, நாற்பது நாள்ல நாற்பது ரோலு ஃபார்ட்டி லேக்ஸ் இல்லைன்னா அந்த மாதிரி ரோல்ஸ் கனெக்ட் பண்ணுவாங்க. பிலிம் ரோல் தான் கணக்கு அப்பெல்லாம். இவ்வளவு ரோல் வந்து நான் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கேன். ஒரு படம் வந்து ரெண்டரை மணி நேரம் அப்படின்னா த்ரீ ஹவர்ஸுக்கு உண்டான ஃபிலிம் ரோலை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து ஃபோர்டீன் ரீல்ஸ் அப்படின்னா பதினெட்டு ரீல், பத்தொன்பது ரீலு, இல்லை இருபது ரீல் எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. அதை எடிட் பண்ணி ஃபோர்டீன் ரீலுக்கு நமக்கு போடுவாங்க. ஸோ அப்போ ரொம்ப சிக்கனமாக யூஸ் பண்ணுவாங்க அப்போல்லாம் ஃபிலிம் ரோலை. இப்போ இருக்கிற மாதிரி டிஜிட்டல்லாம் கிடையாது. ஆஹ் இப்போதான் இஷ்டத்துக்கு என்ன வேணா எடுக்கலாம், ஏன்னா டிஜிட்டலாக மாறிடுச்சுங்கிறாங்க. ஆனாலும் அந்த பர் டேக்கான எக்ஸ்பென்ஸ் அது பண்ணி தானே ஆகணும். ஸோ அதனால தான் இன்னைக்கு செலவெல்லாம் கூட வருது, ரொம்ப நாள் ஆகுறதுனால. அன்னைக்கு அவ்வளவு கட்டுப்பாடு, எவ்வளோ டெக்னாலஜி கம்மியா இருந்தா கூட நல்ல படங்கள் எடுத்ததுக்கு காரணம் அந்த ஒரு டிசிப்ளின் இருந்தது. ஃபிலிம் ரோலை வேஸ்ட் பண்ணக்கூடாது, நம்ம ரொம்ப டேக் வாங்கக்கூடாது. அந்த ஜட்ஜ்மெண்ட் அந்த கேமராமேனுக்கு இப்ப பாக்குற மாதிரி மானிட்டர்லாம் பார்க்க முடியாது. அப்ப அது வந்து அவங்க போய் இதுல போய் ரஷ் போட்டு பார்க்கணும். அப்படி பார்த்தாதான் அவங்களுக்கு தெரியும் நம்ம கரெக்டா வந்திருக்கா வரலையானா. ஆனா ஜட்ஜ்மெண்டோட கரெக்டா ஒர்க் பண்ணாங்கல்ல, அதெல்லாம் ஒரு கோல்டன் எரா ஆஃப் சினிமான்னு பழைய ஆட்கள்லாம் சொல்லுவாங்க. எதா இருந்தாலும் அதுல Kamalhaasan ரெஃபரன்ஸ் அப்படிங்கிறது இல்லாம இருக்காது. லேட்டஸ்டா நடந்த England versus India test match. So அந்த டெஸ்ட் மேட்ச்ல வந்து ஆஹ் நம்ம இவர் கே எல் ராகுல் பேட்டிங் ஆடிக்கிட்டு இருந்தாரு. அவர் வந்து சாய் சுதர்சன் பேசும்பொழுது தமிழ்ல பேசுறாரு, மச்சி பவுன்ஸ் ஆகுது மச்சி அப்படின்னு பேசுறாரு. பந்துகிட்ட பேசும்போது பேசுறப்ப ஹிந்தியில பேசுறாரு. ஆஹ் அதே மாதிரி கருண் நாயர்கிட்ட பேசுறப்ப கன்னடால பேசுறாரு. அதுக்கு என்ன பண்ணிருந்தாங்கன்னா, Kamalhaasan பஞ்சதந்திரம் கிளைமேக்ஸ்ல பேசுவார்ல, அந்த பிக்சரை போட்டு அந்த எல்லாரும் சுத்தி நிக்க வச்சு ஆஹ் இந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அதுல கூட Kamalhaasan ரெஃபரன்ஸ். அதாவது கமல்ஹாசனுக்கு வந்து ஏழு மொழிகள் தெரியும். கமல்ஹாசனை பொறுத்தவரையும் அவருக்கு வந்து தமிழ், தெலுங்கு, ஆஹ் ஹிந்தி, கன்னடம், மலையாளம், ஆஹ் அதை தவிர வந்து பிரெஞ்சு தெரியும் அவருக்கு. பிரெஞ்சு மொழி அவருக்கு தெரியும். ஆஹ் இன்னொன்று வந்து பெங்காலி தெரியும். ஸோ தமிழ், ஆங்கிலம், மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி, பெங்காலி, கன்னடம், பிரெஞ்சு, இந்த ஏழு மொழிகள் அவருக்கு தெரியும். இதுல அஞ்சு தான் பேசியிருக்காரு. இன்னும் ரெண்டு பேசுறதுக்கு வாய்ப்பு வந்ததுன்னா அதையும் பேசுவாரு. ஸோ அந்த ஏழு மொழிகள் தெரியும் அப்படிங்கிறத நம்ம சொல்றதுக்கான சந்தர்ப்பம் இதுதான்.